உங்களுடைய கனவு பகல் கனவு. இங்கே வந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சிப்பாய்கள் நாட்டை காப்பதற்கு ராணுவம் எப்படியோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வெற்றிக்கு இங்கே குவிந்திருக்கின்றார்கள் சிப்பாய்கள். அது இடைவெளியில் வென்று தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி அமைக்கும். இன்றைய தினம் பாக கிளைக்கழக கூட்டம் கிட்டத்தட்ட ஏற்கனவே சின்னச்சேலம் பகுதியில் முதல் முதலாக பாக கிளைக்கழக கூட்டம் தமிழ்நாட்டிலேயே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தான் முதலிலே இந்த பாக கிளைக்கழக நிர்வாகிகள் கூட்டம் கூட்டப்பட்டது. அதற்கு பிறகு இப்பொழுது இந்த உளுந்தூர்பேட்டை நகர பகுதியிலே பிரம்மாண்டமான அரங்கிலே கிட்டத்தட்ட 25,000 பேர் குழும இருக்கின்ற அந்த கூட்டம். இந்த கூட்டத்தில் நம்முடைய கிளைக்கழக நிர்வாகிகள் இங்கே பாக கிளைக்கழக நிர்வாகிகள் கூட்டம் மிக சிறப்பாக எழுச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. அருமை சகோதரர் மாவட்ட கழக செயலாளர் சொன்னதை போல சுமார் 526 பாக கிளைக்கழக நிர்வாகிகள் இங்கே குழுமி இருக்கின்றீர்கள். அதோடு கிளைக்கழக செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், ஒன்றி இருக்கிற நிர்வாகிகள், முன்னாள் உள்ளாட்சி பிரதிகள், முன்னாள் கூட்டுறவு சங்க நிர்வாகிகள், இப்படி என்று ஏராளமான கழக நிர்வாகிகள் இந்த அரங்கிலே நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 5771 பேர் இந்த பாக கிளைக்கழக நிர்வாகிகளாக இன்றைக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றீர்கள். இது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு சட்டமன்ற தொகுதியிலே ஒரு வேட்பாளருக்கு ஆதரவாக சுமார் 5000 பேர் களப்பணியாற்றுகிறார்கள். இந்த 5000 பேருடைய உழைப்பால் தான் தலைமை கழகம் அறிவிக்கின்ற வேட்பாளர் வெற்றி பெற முடியும். அப்படி இந்த பாக கிளைக்கழக நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டதுடைய நோக்கம், அருமைச்சாளர் குமரகுரு சொன்னார், ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் 25 வாக்குகளை நாம் உங்கள் மூலமாக வேட்பாளருக்கு கிடைக்க வேண்டும். வந்திருக்கின்ற நிர்வாகிகள் ஏதோ பாகை கிழக்கிளைய நிர்வாகிகள் என்று நினைக்க வேண்டாம். நீங்கள் உருவாக்கப்பட்ட கட்சி இங்கே இருக்கின்றீர்களே, நீங்கள் உருவாக்கப்பட்ட கட்சி. அவர்களும் இதில் ஈடுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் நியமிக்கப்பட்டோம். இவ்வளவு ஆண்டு காலம் இந்த கட்சியை கட்டி காத்தவன் இங்கே இருக்கின்றீர்கள், மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து, அம்மா காலத்திலிருந்து இன்று வரை இந்த இயக்கத்திற்காக உழைத்துக் கொண்டு உழைத்துக் கொண்டு அந்த உழைப்பால் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய கட்சியாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இளைஞர்கள் முக்கியம். ஒரு இயக்கம் வாழையடி வாழையாக தொடர வேண்டும் என்று சொன்னால் அந்த இயக்கத்திற்கு இளைஞர்கள் தேவை. அந்த இளைஞர்கள் நம்முடைய அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், அக்காமார்கள், சகோதரிகள், அவர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும். தனக்கு பின்னால் இந்த இயக்கம் தொடர வேண்டும். அதற்காகத்தான் பாக கிளைகளிலே நாம் உருவாக்கி இருக்கின்றோம். என்னை எடுத்துங்க, நான் 33 வயசுல எம்எல்ஏ ஆனேன். 33 வயதுல நான் எம்எல்ஏ ஆனேன். சில மூத்த நிர்வாகிகள் சில பேர் கேட்கின்றார்கள், ஏன் நாங்கெல்லாம் கட்சியில் இல்லையா? நானும் உங்களோட சேர்ந்தவன் தான். நமக்கு பின்னால் இந்த இயக்கம் தொடர வேண்டும். அம்மா சட்டமன்றத்திலே சொன்னாங்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 100 ஆண்டு காலம் தொடரும் என்று சொன்னார்கள். அப்படி தொடர வேண்டும் என்று சொன்னால் இளைஞர் பட்டாளங்கள் நம்முடைய இயக்கத்திற்கு வலு சேர்க்கின்ற விதமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் நாம் இந்த பாக கிளைகளை நாம் உருவாக்கி இருக்கின்றோம். ஆகவே நம்முடைய மூத்த உறுப்பினர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும், வெற்றி கொடியை நாட்ட வேண்டும். தேர்தலிலே எறும்பை போல சுறுசுறுப்பாக, தேனீக்களை போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு தலைமை கழகம் அறிவிக்கின்ற வேட்பாளரை அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும்.
ஏனென்று சொன்னால் கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்று சொன்னால் அதிமுக கோட்டை என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும் தேர்தலிலே. அந்த வலிமை உங்களிடத்திலே இருக்கின்றது, அந்த திறமை உங்களிடத்திலே இருக்கின்றது. ஆக இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற 5 சட்டமன்ற உறுப்பினர் உங்களால் கொடுக்கப்பட வேண்டும். நமக்கு கூட்டணி பலமான கூட்டணி அமையும், கவலைப்படாதீங்க. முதல் கட்டமாக பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சிருக்கிறோம். அதுல கூட ஸ்டாலின் பேசுகிறான், சட்டமன்றத்திலே பேசுறான். ஐயோ ஏன் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டீங்களே, நாங்க யாரோட கூட்டணி வச்சா உனக்கு என்னையா கவலை? நான் சொன்ன மாதிரி, தம்பி சொன்ன மாதிரி பயம் வந்துட்டது, மாவட்டத்தில் சொன்ன மாதிரி பயம் வந்துட்டது ஸ்டாலின் அவர்களுக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி வைத்த உடனே ஸ்டாலினால் பொறுக்க முடியவில்லை. கூட்டணி வைக்கின்ற நோக்கம் வாக்குகள் சிதறாம நமக்கு உடைய வேட்பாளர் கிடைக்க வேணும். திமுக என்ற தீய சக்தி மக்கள் விரோத அரசை அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக நாம் கூட்டணி வைக்கின்றோம். சிந்தாமல் சிதறாமல் அனைத்து வாக்குகளும் நாம் நிறுத்தப்படுகின்ற வேட்பாளர் கூட்டணி வேட்பாளர் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே நாம் கூட்டணி அமைக்கின்றோம். பல பேர் பேசுகின்றார்கள். இன்றைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்றவர்கள் பேசுகின்றார்கள். ஆஹா, எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டாரு, பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கபலீகரம் செஞ்சு விடுவோம் என்று. ஏ அண்ணா திமுக பொன்விழா கண்ட கட்சி. அண்ணா திமுக சுமார் 31 ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த கட்சி. எந்த கொம்பனாலும் அண்ணா திமுகவை கபலீகரம் செய்ய முடியாது. இது உணர்வுபூர்வமான கட்சி. ஒவ்வொரு தொண்டன் உடம்பிலே ஓடுவது அண்ணா திமுக ரத்தம். அண்ணா திமுகவை அழிக்க பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் ஆட்சி காலத்திலே, புரட்சி தலைவர் இருக்கின்ற காலத்திலே திரு கருணாநிதி எவ்வளவு முயற்சி செய்தார். அத்தனையும் தூள் தூளாக உடைத்த தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு திரு கருணாநிதி அவர்கள் எவ்வளவு முயற்சி செய்தார். அத்தனை முயற்சியும் முறியடித்த தலைவி நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா.
எவ்வளவு பிரச்சனை உருவாக்கினார்கள். அம்மா இந்த இயக்கத்துக்கு வந்த போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு இயக்கம் இரண்டாக பிளவுபட்ட போது எப்படியாவது கருணாநிதி துடித்துக் கொண்டிருந்தால் அதிமுக அழிப்பதற்கு. ஆனால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் தெய்வ, அந்த தெய்வத்தினுடைய ஆசியாலும் அருளாலும் அதிமுக ஒன்றாக இணைந்தது. அம்மா மக்களால் மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார்கள். ஆக திரு கருணாநிதினாலேயே முடியல, அதிமுக வீழ்த்த முடியல, உடைக்க முடியல. ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கனவு ஒருபோதும் பலிக்காது. இன்னைக்கு அம்மா மறைவுக்கு பிறகு எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தார் ஸ்டாலின் அவர்கள் அதிமுக உடைக்க. சில சந்தர்ப்பவாதிகள் நன்றாக தெரியும், சில துரோகிகள், எட்டப்பர்கள் திமுகவோடு சேர்ந்து அம்மா ஆட்சி கவிழ்க்க நினைத்தார்கள். மக்களால், மக்களுடைய ஆதரவால், அதிமுக சட்டமன்ற உறுப்பினரால் சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டு அதிமுக ஆட்சியை தொடர வைத்தோம். அப்பொழுது கூட ஸ்டாலின் பொறுக்க முடியாம சட்டை கிழிச்சுக்கிட்டு வெளியில போன. அதிமுக உடைக்க நினைத்தவர்களை சட்டை கிழித்துக் கொண்டு வெளியேறிய காட்சி எல்லா தொலைக்காட்சியிலும் வந்தது. திரு ஸ்டாலின் அவர்களே, அதிமுக ஒருபோதும் வீழ்த்த முடியாது. எப்பொழுது பார்த்தாலும் பேசுவார். அதிமுக எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்று 10 தேர்தலிலே தோல்வி அடைந்து விட்டீர்கள் என்று சொல்வீர்கள், சொல்லிக் கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, 2011 2021 வரை எத்தனை முறை நீங்கள் தோல்விட்டீர்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். 2011 எதிர்கட்சி வரிசையில் கூட அமர முடியாத கட்சி திமுக கட்சி. எங்களை பார்த்து விமர்சனம் செய்வதற்கு எல்லளவும் உங்களுக்கு தகுதி இல்லை. இன்றைக்கு தேர்தல் நேரத்திலே திமுக எவ்வளவு அறிவிப்புகளை கொடுத்தீங்க? கொஞ்சம் அறிவிப்பா கொடுத்தீங்க. மக்களை ஏமாற்றுவதற்காக சுமார் 525 அறிவிப்புகளை நீங்க வெளியிட்டீங்க. எத்தனை அறிவிப்புகளை நிறைவேற்றிருக்கிறீங்க? அத்தனையும் பொய்யான வாக்குறுதி. மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி குழந்தை புறத்தின் வழியாக ஆட்சிக்கு வந்த கட்சி தானே திமுக கட்சி. திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் நேர்மையாக மக்களை சந்தித்து பேசி உண்மையை சொல்லியா நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க? இல்லையே, அத்தனையும் பொய். உங்களுடைய ஆட்சியில முக்கியமான அறிவிப்பு பெட்ரோல் டீசல் விலை குறைச்சாங்களா? குறைச்சாங்களாங்க? பெட்ரோலுக்கு மட்டும் ஒரு 3 ரூபாய் குறைச்சிட்டு விட்டுட்டாங்க. டீசலுக்கு 4 ரூபாய் குறைக்கிறாங்க, குறைக்கவே இல்லை. இது வரைக்கும் குறைச்சிருக்காங்களா? ரேஷன் கடையில 1 கிலோ சர்க்கரைக்கு பதிலாக கூடுதலா 1 கிலோ சர்க்கரை கொடுப்போம் சொன்னாங்க. கூடுதலா 1 கிலோ சர்க்கரை கொடுக்குறாங்களா? அப்புறம் 100 நாள் வேலை திட்டம் 150 நாள் உயர்த்துன்னு சொல்றாங்க. நீ 150 நாளா உயர்த்தாட்டி பரவாயில்ல, ஏற்கனவே 100 நாள் வேலை புரிந்த அந்த பெண் ஊழியருடைய அந்த நாளை குறைச்சிட்டீங்க. பல ஊராட்சிகளில 100 நாள் வேலை திட்டம் இப்ப 50 நாள் வேலை திட்டம் ஆயிட்டு. எப்படி நம்முடைய மகளிரை ஏமாற்றி வாக்குகளை பெற்ற கட்சி திமுக கட்சி. தேர்தலில் உங்களுடைய வாக்குறுதி திமுக ஆட்சிக்கு வந்தா 100 நாள் 100 நாள் இருந்து 150 நாளாக உயர்த்தப்படும் சொன்னீங்க. அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற பெண் ஊழியர்களுக்கு ஊதியம் உயர்த்தி வழங்கப்படும் சொன்னீங்க, அதுவும் செய்யல. ஒவ்வொரு மாதமும் கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுக்கறாங்க. கொடுக்கறாங்களா? சொல்லுங்க, கொடுக்கறாங்களா? ஏமாத்திட்டாங்களா? அப்புறம் நம்முடைய ஏழை மாணவர்கள் கல்வி கற்பதற்காக வங்கியிலே கடன் வாங்கினாங்க. அந்த கடனை ரத்து செய்வோம் என்று தேர்தல் அறிக்கையிலே திமுக குறிப்பிட்டிருந்தது. அந்த கல்வி கடனை ரத்து செஞ்சாங்களா? இல்ல. திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து, முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து, ரத்து பண்ணாங்களா? இல்ல. முதியோர்களுக்கு அவர்கள் வாங்கப்படுகின்ற முதியோர் உதவித்தொகை உயர்த்தப்படும், அதுவும் உயர்த்தல. அதோட அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் கொண்டு வரணும்னு சொன்னாங்க. அந்த அரசு ஊழியருக்கும் நாமத்தை போட்ட முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். பிறகு நம்முடைய குழந்தைகள் எல்லாம் கல்வி கற்க வைக்கிறோம், படிக்க வைக்கிறோம். அவர்கள் பட்டப்படிப்பு படிக்கிறாங்க. படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தருவோம் என்று சொல்லி அரசாங்கத்தில் இருக்கின்ற 4 லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்புன்னு தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க. இது வரைக்கும் 50,000 பேர் தான் நியமிச்சிருக்கிறாங்க. 50,000 பேர் தான் இன்றைக்கு அரசு ஊழியர்களாக புதியவர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த 4 வருட காலத்துல கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் இன்றைக்கு பணி ஓய்வு பெற்றுட்டாங்க. ஆக 5.5 லட்சம் 5 லட்சம் ஆயிட்டுது. ஆனா 50,000 பேர் தான் இன்றைக்கு நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்புன்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆக அந்த வாக்குறுதியும் பொய். மாதம் ஒரு முறை மின் கட்டணம் சொன்னாங்க, செஞ்சிருக்காங்களா?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.